அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொழுகை நிர்ணயிக்கப்பட்ட காலங்கள் முதல் அன்று முதல் இன்று வரையில் முஸ்லிம்கள் தொழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அன்று பள்ளியில் காணப்படாத ஒரு விடயத்தை இன்று நாம் பள்ளிகளுக்குள் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அன்று நாம் பள்ளிகளுக்குள் கதிரைகளை காணவில்லை. இன்று நாம் பள்ளிக்குள் நுழைந்தாலே கதிரைகளை தான் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒன்று முதல் இருபது வரையிலான கதிரைகள் சில பள்ளிகளிலே போடப்பட்டிருக்கின்றது.
இதை பற்றி
இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் நாயகத்திடத்திலே கேட்கிறார்கள். புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், சஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஸலாத்தி ரஜுலி வ ஹுவ காயிதுன். உட்கார்ந்து தொழக்கூடிய ஒரு மனிதனை பற்றி இறைத்தூதர் நாயகத்திடம் இம்ரான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்ற பொழுது இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸல்லா காயிமன், யார் நின்ற நிலையில் தொழுகிறார்களோ ஃபஹுவ அஃதலு, அதுவே மிகச் சிறந்தது என்றார்கள் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
மண்
ஃபர்லான தொழுகைகளில் நின்று தொழுவது என்பது அது ஒரு ருக்குன் என்பதை மறந்துவிடக்கூடாது. கட்டாயம் அவசியம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று உட்கார்ந்து தொழக்கூடியவர்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கின்றது என்றால், அவர்களால் கியாம் செய்ய, அதாவது நின்று தொழ முடியுமாக இருந்தாலும், ருக்கு செய்ய முடியுமாக இருந்தாலும், சுஜூது செய்ய முடியுமாக இருந்தாலும் அவைகளை செய்யாமல் அனைத்து தொழுகைகளையும் உட்கார்ந்தே தொழுது முடித்துக் கொள்கிறார்கள். இதை நன்கு நீங்கள் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ருக்குன்கள் எல்லாம் அநியாயமாக விடுபட்டு போய்விடுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ஆனால்
இந்த இடத்தில் இம்ரான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் நாயகத்திடம் கேட்பது நஃபிலான தொழுகையை தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஃபர்லான தொழுகையில் இந்த விடயத்தை பற்றி கேட்கவில்லை, நஃபிலான தொழுகையில் கேட்கிறார்கள். இறைத்தூதர் நாயகம் கூறுகிறார்கள், மன் ஸல்லா காயிதன், யார் உட்கார்ந்த நிலையில் தொழுகிறார்களோ, ஃபலஹு நிஸ்ஃபு அஜ்ருல் காயிமி, நின்ற நிலையில் தொழக்கூடியவர்களினுடைய கூலிகளிலே இருந்து அரைவாசி கூலிதான் உட்கார்ந்து தொழக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படும் என்றார்கள் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், வமன் ஸல்லா நாயிமன், அடுத்த நிலையில் யார் தொழுகிறார்களோ ஃபலஹு நிஸ்ஃபு அஜ்ருல் காயிதி, உட்கார்ந்து தொழக்கூடியவர்களினுடைய கூலிகளிலே இருந்து அரைவாசி கூலிகள் தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்றார்கள் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
படு இன்று.
அரைவாசி கூலியையும் தாண்டி உட்கார்ந்து தொழக்கூடிய தொழுகையை பெருமையாக நினைத்து கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது பெருமையாக நினைத்து கொள்ளக்கூடிய விடயம் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏழுமான ருக்குன்களை நீங்கள் கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும்.